நம்முடைய குடும்பங்களிலே கூட நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், நம்முடைய வாழ்க்கையில இன்னும் ஆசீர்வாதம் இல்லையே, இன்னும் ஒரு விடுதலை இல்லையே என்கிற எண்ணத்தோடு கூட நீங்க இங்க வந்திருக்கலாம், எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார் இல்லையா? நீண்ட நாள் பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் அப்படியே அமைதியா இருக்கிறது போல இருக்கிறதே என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமேன். வேதத்துல இன்றைக்கு காலையில என்னுடைய ஜெப வேளையில நான் தியானித்து கொண்டிருந்த ஒரு பகுதி மார்க் ஒன்பதாம் அதிகாரம். மார்க் ஒன்பதாம் அதிகாரத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஊமையும் செவிடுமான ஆவி உடைய ஒரு ஆவி பிடித்திருந்த ஒரு மகனை தகப்பன் கொண்டு வந்து சீஷர்களிடத்திலே கொண்டு வந்து அந்த ஆவியை விரட்டி விடணும், என் மகனுக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று அநேக நாட்களாக ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார். ஆனால் கூடாமல் போயிற்று. ரொம்ப வேதனை. ஏனென்றால் அந்த மகனுடைய நிலைமையை நம்ம பார்க்கும் பொழுது, நீங்க ஒன்பதாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள், பதினெட்டாம் வசனத்தை வாசியுங்களேன். பதினெட்டாம் வசனம்.
அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான்.
இங்க பார்க்கிறோம், அந்த மகனை எங்க அந்த பிசாசு பிடித்தாலும் அது அலக்களிக்கிறது, அலக்களிக்கிற ஒரு ஆவி. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல பாருங்க, நிறைய நேரங்கள்ல அலக்களிப்பு இருக்குது இல்லையா? அலக்களிப்பு, பயங்கரமான அலக்களிப்பு. அப்படின்னா அலக்களிப்புனா என்ன அப்படின்னு யோசித்து பாத்தீங்கன்னா, நைட்டு படுத்தா தூக்கம் வராது, காலையில எப்படா எழும்புவோன்னு பார்ப்போம், எழும்புனா எப்படா நம்ம தூக்கம் நைட்டு வரும்னு பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலை, முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல, எல்லா பக்கமும் நெருக்கம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் அலக்களிப்பு. அதாவது ஒரு போட்ல போயிட்டு இருக்கோம், ஒரு பயங்கரமான ஒரு கொந்தளிப்பு வந்தா எப்படி அங்க இங்க இங்க இங்குமா ஆடுறது மாதிரி அங்க இங்கேயுமா அலசடி படுகிற ஒரு வாழ்க்கை தான் அலக்களிப்பு. இந்த குடும்பத்துல அலக்களிப்பு, பிள்ளை அலக்களித்த அழிக்க அலக்களிக்கப்பட்டா தகப்பனால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? இல்லையே. பேரண்ட்ஸ்க்கு தெரியும், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பெற்றோராகிய நம்மால தாங்க முடியாது. ஆமேன். அப்போ அவ்வளோ வேதனை. இன்னொரு பக்கம் அவனுடைய சரீரத்திலே பாருங்க, நுரை தள்ளி பல்லை கடித்து, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மென்டலி ஒரு பிரச்சனை, மன அழுத்தம். மன அழுத்தத்துல இருக்கும் பொழுதுதான் பல்ல கடிச்சிட்டு என்ன பண்ணன்னு தெரியாம பல்ல கடிச்சிட்டு இருப்பாங்க, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமீபத்துல டென்டிஸ்ட் கிட்ட நான் போயிருக்கும் போது அவங்க சொன்னாங்க, இந்த கொரோனா நாட்களில நிறைய பேருக்கு மன அழுத்தம் வந்ததுனால ராத்திரி தூக்கத்துல பல்ல கடிச்சு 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 பல்லெல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு. நிறைய பேர் வந்து பல்லு தேஞ்சு போச்சு, பல்லு உடைஞ்சு போச்சு, பல்லு அப்படி ஆகி போச்சுன்னு சொன்னாங்க. ஆனா பார்த்தா காரணம் அது மன அழுத்தம். ஆமேன். இந்த மகனுக்குள்ள இந்த பிசாசு வந்ததன் விளைவு ஒரு மன அழுத்தம், ஒரு வேதனை, அப்புறம் நுரை தள்ளுது. நுரை தள்ளுது என்று சொல்லும் பொழுதே அது சரீரத்திலே பலவீனத்தை குறிக்கிறது. இருதயம் பலவீனமானால், மைண்ட்ல பலவீனமானால் அது ஆட்டோமேட்டிக்கா சரீரத்தை என்ன செய்கிறது? பாதிக்கிறது இல்லையா? நம்ம நிம்மதியா இருந்தா சரீரம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா சோர்ந்து போயிடுறோம்ல, சோர்ந்து போய் விடுகிறோம். அதுல பார்த்தா அந்த மகனும் சோர்ந்து போய் விடுகிறான், சோர்ந்து போய் விடுகிறான். நுரை தள்ளுது, அப்புறம் அலக்களிக்கப்படுது, பல்லு கடிக்கப்படுது, அப்புறம் பார்த்தா அவன் சோர்ந்து போயிடுறான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில கூட அற்புதங்கள் நடக்காததுனால, ஒரு அதிசயம் நடக்காததுனால, பிசாசு நம்ம குடும்பத்துக்குள்ள நுழைந்ததினால சோர்ந்து போய் விடுகிறோம். எவ்வளோ ஜோமன்னாலும், ஊழியக்காரங்கிட்ட போனாலும், ஆவியில நிரம்பி ஜோமன்னாலும், ஆலயத்துக்கு வந்தாலும், இப்படி ப்ரேயர் சென்டருக்கு வந்தாலும், ஆன்லைன் ப்ரேயர்ல நாங்க நிறைய நாள் கூடின்னு ஜெபித்தாலும், நிறைய முழு இரவு ஜெபத்துல எழுதி வைத்து ஜோமன்னா கூட நிறைய பேர் அற்புதம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா எங்க குடும்பத்துல நடக்கலையே, என் குடும்பத்துல நடக்கலையே, என்னுடைய வாழ்க்கையில நடக்கலையே, என் பிள்ளைகள் வாழ்க்கையில நடக்கலையே என்று இதே தகப்பனை போல நீங்க யாரெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்னு தெரியல. என்னோட ஆன்லைன்ல நீங்க யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறீங்கன்னு தெரியல. டிவி முன்பாக உட்கார்ந்து, ஆமா ஆண்டவரே எனக்கு கூட சோர்ந்து போயிட்டேன், அற்புதமே நடக்கல, என் பிள்ளைகள் வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, என் பிள்ளைகள் வாழ்க்கை கட்டப்படல, என் பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரே மன அழுத்தம், போராட்டம், அலக்களிப்பு என்று டிவி முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? அல்லது இங்க வந்திருக்கிற நீங்க யோசித்துட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கிறார். அது வரைக்கும் அவங்களால கூடாமல் போயிற்று. ஆனா அந்த அதிகாரத்தின் மற்ற வசனங்களை பார்க்கும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்தார். அதுக்கு இடையில நடந்த காரியம், அதுக்கு இடையில நடந்த காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது பத்தொன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போமா?
அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்?
பத்தொன்பதாம் வசனம்.
எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார்.
ஆமேன். அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த அருமையான ஒரு வசனம் சமீபத்தில கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நம்முடைய ஆன்லைன் பிரேயர்ல நம்முடைய சகோதரர் ஒரு வார்த்தையை வைத்து ஜெபம், எப்பவுமே ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக்ல நம்ம ஜெபம் நடத்துறோம் இல்லையா, தேவனுடைய வார்த்தைகள். அதுல ஒரு வார்த்தை ஒரு ஒரு முறை நமக்கு வந்தது ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன்.
உங்கள் வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், உங்கள் வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். இந்த செய்தி கேட்ட நிறைய பேர் கோர்ட் கேஸ்ல இருந்தெல்லாம் விடுதலையாச்சுன்னு செய்தி வந்தது. ஆமேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை வாசித்த உடனே இன்னைக்கு காலையில எனக்கு அந்த வசனம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. உங்களுடைய வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். இன்றைக்கு உங்க வீட்டுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு அலக்களிப்பு இருக்கலாம், இப்படிப்பட்ட போராட்டம் இருக்கலாம். நான் ஜெபம் பண்ணிட்டேன், ஊழியர்களிடத்துல கொண்டு போய் ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளோ ஜெபம் பண்ணி பார்த்தாச்சு, இது வரைக்கும் நடக்கல, இது வரைக்கும் விடுதலை கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, இன்றைக்கு அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஆமேன். எந்த பிரச்சனை உங்களை வேதனைப்படுத்துகிறதோ அந்த பிரச்சனையை, அந்த வழக்கை நீங்க தேவனிடத்திலே கொண்டு வாருங்கள். எந்த காரியத்துல உங்களுக்கு குறைவுபட்டு இருக்கிறீங்களோ, எந்த காரியத்துல சமாதானம் இல்லாமல் இருக்கீங்களோ, எந்த காரியத்துல உங்களுக்கு உதவி தேவைப்படுதோ, எந்த காரியத்துல மன அழுத்தத்தோடு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு அந்த காரியத்தை கர்த்தரிடத்துல கொண்டு வாருங்கள். ஆமென். நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? எல்லாரும் ஆண்டவரை நோக்கி, அப்பா நான் அந்த என்னுடைய காரியத்தை உங்ககிட்ட கொண்டு வரேன்ப்பான்னு சொல்லுங்க. அது விசா பிரச்சனையா இருக்கலாம், வேலை பிரச்சனையா இருக்கலாம், பிள்ளைகள் பிரச்சனையா இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகள் உடன் பிறந்தவர்கள், கோர்ட்டு கேசு, நில தகராறு, பலவீனம், வேதனை, சோர்வு, அசதி, அலக்களிப்பு, பிசாசின் கிரியை, எந்த பிரச்சனையா இருக்கலாம். இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் என்னிடத்தில் வருவோனை நான் ஒருபோதும் தள்ள மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆகவே இப்ப நம்ம எல்லாரும் அந்த பிரச்சனையை ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு வருவோமா? கொண்டு வருவோமா? அன்னைக்கு கானா ஊர் கல்யாண வீட்டில அந்த அந்த நேரத்துல திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது அந்த பிரச்சனையை ஆண்டவரிடத்துல கொண்டு வந்ததினால தான் ஒரு விடுதலை கிடைத்தது இல்லையா? ஆண்டவர் மாம்சத்தில வாழ்ந்த நாட்களில எல்லா மனிதர்களும் குஷ்டரோகிகள், கண் தெரியாதவர்கள், பலவீனமானவர்கள் எல்லாரும் ஆண்டவரிடத்துல வந்த பொழுது ஒரு விடுதலை கிடைத்ததே, ஒரு விடுதலை கிடைத்ததே. இன்றைக்கு ஆண்டவர் அதே வார்த்தை சொல்லுகிறார், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். இப்ப எல்லாரும் ஆண்டவரிடத்துல கொண்டு வருவோமா? உங்க பிரச்சனையை கொண்டு வருவோமா? உங்களை அலக்களிக்கிற பண்ணுகிற பலவீனங்கள், அலக்களிக்க பண்ணுகிற பிரச்சனைகள், சோர்வு உண்டாக்குகிற பிரச்சனைகள், பல்ல கடிச்சு ஏதாவது செஞ்சிடணும் போல வருதே, அவ்வளோ வேதனை, அந்த பிரச்சனை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு வருவோமா? அப்படியே கொண்டு வாங்க. உங்க கண்களை பரலோகத்துக்கு நேராக ஏறெடுங்க. முடிஞ்சா உங்க கைகளையே ஏறெடுங்க. வானத்தையும் பூமியை உண்டாக்கினவரே, உங்களிடத்திலிருந்து தானே உங்க எங்களுக்கு ஒத்தாசை வர முடியும். உங்களிடத்தில் கொண்டு வருகிறேன் அப்பா, உங்களிடத்தில் கொண்டு வருகிறேன் அப்பா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னாரே. உங்கள் வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் சொன்னாரே. இன்னைக்கு அப்பாவை பார்த்து கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. ஆண்டவரே உம்மிடத்திலே வருகிறேன்னு சொல்லுங்க. இந்தந்த பிரச்சனை, இந்தந்த பிரச்சனை ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளுங்கன்னு கொண்டு வாங்க சொல்லுங்க. அவரிடத்திலே சொல்லுங்க. இன்னைக்கு சொல்லுங்க, உங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருக்கிற பிரச்சனை என்னென்ன ஆசீர்வாதம் இல்லை அந்த பிரச்சனை, பிள்ளைகள் காரியம், கணவன் காரியம், குடி போதை, குடி அதுக்கு அடிமையானவர்கள், தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையானவர்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னுடைய கணவன் தவறான பழக்க வழக்கத்துக்குள்ளே அடிமையாகி போயிட்டாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு, நானும் என் ரெண்டு பிள்ளைகளும் வாழ்வதற்கு வழியே இல்லைன்னு சொன்னாங்க. இப்படி எத்தனை குடும்பங்கள் அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி சொல்லுவோமா, அப்பா உம்மிடத்திலே கொண்டு வருகிறேன், உம்மிடத்திலே கொண்டு வருகிறேன் ஆண்டவரே, உம்மிடத்திலே கொண்டு வருகிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்துல, இந்த நேரத்துல ஆண்டவருடைய சமூகத்துல அன்னைக்கு யெப்தா மிஸ்பாவிலே தன்னுடைய காரியங்களை எல்லாம் சொன்னானே. இன்னைக்கு சொல்லுங்க, இந்த ஜீசஸ் மீட்ஸ் பிரேயர் சென்டர்ல என்னுடைய காரியங்களை சொல்லுகிற ஆண்டவரே. ஆன்லைன்ல இருக்கிறவங்க, டிவி பார்த்துட்டு இருக்கவங்க சொல்லுங்க, ஆண்டவரே இந்த உபவாச ஜெபத்தின் மூன்றாவது நாளில என் பிரச்சனை உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன் அப்பான்னு சொல்லுங்க. ரீபா கபாஷா கலம் எல்லாம் அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க. ஏசப்பாட்ட சொல்லுங்க, உங்க பிரச்சனையை சொல்லுங்க, அவரிடத்துல சொல்லுங்க. ஜெபிக்கிறத விட்டுறாதீங்க. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ரீ கராபா சந்தலபா ரீ கமலபா தீவா ரீவா ரபா சந்தலபா தீவா கபா ரீ கராபா ஓ ரபால ஷதலபா ரீ குருபு சந்தலபா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் உம்மிடத்திலே தங்கள் பிரச்சனையை கொண்டு வந்து வைத்திருக்கிறாங்களோ, தங்கள் பெட்டிஷனை உம்முடைய சமூகத்திலே வைத்திருக்கிறாங்களோ, தங்கள் வழக்கை உம்மிடத்திலே கொண்டு வந்திருக்கிறாங்களோ, அன்னைக்கு ஏசாயா ஆண்டவரே, சாரி எசேக்கியா ராஜா அப்பா அந்த சனகெரிப்ப எழுதி அனுப்பின அந்த நிருபத்தை ஆலயத்தில் அப்படியே விரித்து வைத்தானே, உம்முடைய சமூகத்திலே நீர் அற்புதம் செய்தீரே. அதே போல யாரெல்லாம் தங்கள் பிரச்சனையை உம்முடைய சமூகத்திலே கொண்டு வந்திருக்கிறாங்களோ, உம்மிடத்திலே கொண்டு வந்து நீட்டி இருக்கிறாங்களோ, உம்மிடத்திலே பெட்டிஷன் கொடுத்திருக்கிறாங்களோ, இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக ராஜா. நம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் வந்திருக்கிறார்கள், வேதனையோடு வந்திருக்கிறார்கள், மன மடிவோடு வந்திருக்கிறார்கள், மன பாரத்தோடு வந்திருக்கிறார்கள், மன அழுத்தத்தோடு கலந்து கொண்டிருக்கிறார்கள், என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். தூரத்திலும் சமீபத்திலும் நிறைய பேர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள், உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், உம்மிடத்திலே வந்திருக்கிறார்கள், உம்மிடத்திலே தங்களுடைய பிரச்சனை வைச்சிட்டாங்கப்பா. ஏசப்பா, ஏசப்பா, நீர் உம்முடைய கரத்தில் எடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் பிரச்சனையை உம்முடைய கரத்தில் எடுப்பீராக, உம்முடைய கரத்தில் எடுப்பீராக, உம்முடைய கரத்தில் எடுப்பீராக. ஓரா பாலா ஷபா பாபா, உம்முடைய நீட்டப்பட்ட கரத்தை நீட்டி ஆண்டவரே, முடக்கி இருக்கிற கரத்தை நீட்டி இந்த பிரச்சனையை உங்க கையில வாங்கிருங்கப்பா. ஓரா ஷபலபா. ஹல்லேலூயா. ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு அற்புதம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வீராக ராஜா. உம்மை தவிர வேற யார் இருக்காங்க அப்பா? எங்களுக்கு வேற யார் இருக்கிறாங்க அப்பா? யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே? நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் தானே உண்டு. வாழ்வளிக்கும் வள்ளல் நீர்தானே, நீர்தானே எங்களை வாழ வைக்கிறவர். உம்மிடத்திலே வந்திருக்கிறோம் அப்பா, உம்மிடத்திலே வந்திருக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக, விடுதலை உண்டாக்குவீராக, விடுதலை உண்டாக்குவீராக. நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்மிடத்திலே வந்த ஒருவரையும் புறம்பே தள்ள மாட்டேன் என்று சொன்னீரே. இன்னைக்கு உம்மிடத்திலே எதையெல்லாம் கொண்டு வந்து வைத்தார்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய வெற்றி உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் கை விடுவதே இல்லை. நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் கை விடுவதே இல்லை. ஒருபோதும் கை விடுவதே இல்லை. ஒருபோதும் கை விடுவதே இல்லை. எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும். எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும்.
கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? எங்களுக்காக எழுந்தருளுங்கப்பா.
எதிரியின் ஓங்க விடாதேயும், எதிரியின் கை ஓங்க விடாதேயும். உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உன்னதமானவரே, எங்களுக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனே, நீர்தானே. உயர்த்துகிறேன், உம்மை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப நம்ம ஆண்டவரிடத்துல கொண்டு வந்துட்டோம், ஆண்டவரிடத்துல வச்சிட்டோம் நம்முடைய வழக்கை. ஆமென். இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல், அடுத்த கட்டம் நமக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்று.
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார்.
ஆமென், ஹல்லேலூயா. அநேகர் என்ன செய்யறோம்னா, ஆண்டவரிடத்துல கொண்டு போய் வைக்கிறோம். என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொன்னதுனால கொண்டு போய் வச்சிடுறோம். வச்சுட்டு என்ன செஞ்சிடறோம், திரும்பியும் தூக்கிட்டு வந்துடுறோம். இது நடக்குமா? ஆண்டவர் செய்வாரா? எனக்கு செஞ்சிருவாரா? எனக்கெல்லாம் செய்வாரா? அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது, அவிசுவாசம் வந்து விடுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். சொல்லுங்க பார்க்கலாம், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். திரும்ப சொல்லுங்க, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. அப்பதான் தகப்பன் சொல்லுகிறாரு, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆனாலும் சில அவிசுவாசம் என் உள்ளத்துக்குள்ள இருக்குது, அது நீங்கும்படி செய்யும். ஆமேன். இன்னைக்கு நம்ம விசுவாசிக்க போறோம். விசுவாசத்தை ஆண்டவரிடத்துல சொல்ல வெளிப்படுத்த போறோம். அப்பாவை பார்த்து சொல்ல போறோம், இந்த காரியத்துல இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வந்த இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் செய்ய போறீங்க, நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன். எல்லாரும் உற்சாகமா சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிற எனக்கு எல்லாம் கூடும். ஆமேன். அவிசுவாசம் நீங்கும்படி செய்யுங்க. எல்லாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரை நோக்கி, ஏசப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னீரே அப்பா, நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, ஆனாலும் எங்களுடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யுங்க. அன்னைக்கு அந்த தகப்பனுடைய ஆண்டவரை அவிசுவாசத்தை நீங்க பண்ணி பிள்ளைக்கு ஆண்டவரை சுகத்தை கொடுத்தீர், விடுதலை கொடுத்தீர். அவர் எந்த காரியத்தை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தாரோ அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை செய்தது உண்மையானால் இன்னைக்கு நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னீரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா, நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. எங்களுடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யும் கர்த்தாவே. எங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்றாங்களோ அவர்களுக்கு அற்புதங்களை உடனே செய்யுங்கப்பா, உடனே செய்யுங்கப்பா. விசுவாசித்தவளை பாக்கியவதி, கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் அவளுக்கு நிறைவேறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய் என்று சொல்லி இருக்கிறீரே. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் சொன்னீங்களே, எல்லாம் கூடட்டும் அப்பா, எல்லாம் நடக்கட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சோர்வுகள் மாறி, பிரச்சனைகள் மாறி, மன அழுத்தங்கள் மாறி, பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதை கண்டு உம்மை ஸ்தோத்தரித்து துதிக்க கிருபை தாங்க. பொருளாதார பிரச்சனைகள் மாறட்டும், திருமண தடைகள் மாறட்டும் அப்பா, எல்லா போராட்டங்களும் மாறட்டும் ஐயா. ஆண்டவரே, நீ தொடர்ந்து சொல்லும் பொழுது அப்பா இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்றெவ்விதத்தினாலும் போகாது என்று சொன்னபடி இன்னைக்கு உபவாசத்தோடு உம்முடைய பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள், உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்கள். அற்புதங்கள் நடப்பதாக, விடுதலை உண்டாவதாக, தடைகள் மாறுவதாக, பெரிய காரியங்களை செய்தீர் என்று அடுத்த வாரத்துல சாட்சிகளை கேட்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறட்டும். எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன்.
உம்மையே நான் நம்புவேன், செய்திடுங்க, அதிசயம்
அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
மனிதர்கள் முன்
முன்பாக தலை குனிந்து போகாமல் செய்திடுங்க,
உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்
முன்பாக தலை குனிந்து போகாமல் செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க.
உதவி செய்திடுங்க, உம்மை
உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
அற்புதங்கள் எனக்கு உம்மைத்தான்,
உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
நம்பிக்கையே புகலிடமே, நம்பிக்கையே புகலிடமே உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
இரட்டிப்பான நன்மைகளை
தருவேன் என்று சொன்னீரே,
இன்றைக்கு தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான
நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க.
இன்றைக்கு உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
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 என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.